ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். நட்சத்திரமும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று நட்சத்திர வரிசையில் 27 நட்சத்திரங்களில் 25வது நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம், அது சார்ந்த தகவலே இந்த காணொலியை தர இருக்கிறது. அதனுடைய காயத்தை என்று பார்க்கும் பொழுது, ஓம் தேஜஸ்கராய வித்மகே அஜயேகபாதாய தீமகி தன்னோ பூர்வ பிரேஷ்டபத பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ராசி மண்டலத்தில் 27 நட்சத்திரங்களில் 25வது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமாகும். இது வானமண்டலத்தின் 320 பாகை 0 ஒரு கலை வரை பரவி இருக்கிறது. 330 பாகை முடிய 333 பாகை 20 கலை வரை இந்த நட்சத்திரம் பரவி இருக்கிறது. இது இரண்டு நட்சத்திரங்களின் கூட்டு ஆகாயத்தில் கட்டில் போல் தோற்றமளிக்கும். இதன் முதல் 3 பாதங்கள் கும்பராசியிலும் கடைசி ஒரு பாதம் மீனராசியிலும் அமையப்பெற்றிருக்கிறது. இதனுடைய பறவை என்று பார்க்கும் பொழுது மாடப்புறா, எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது 2, மரம் என்று பார்க்கும் பொழுது மாமரம், தோற்றம் என்று பார்க்கும் பொழுது கட்டில் போன்றது, நாடி என்று பார்க்கும் பொழுது வாத நாடி, அதிபதி என்று பார்க்கும் பொழுது குரு, வேத நட்சத்திரம் உத்திரம், தசா ஆண்டுகள் 16, மிருகம் என்று பார்க்கும் பொழுது ஆண் சிங்கம், பாலினம் என்று பார்க்கும் பொழுது ஆண், பார்வை என்று பார்க்கும் பொழுது கீழ்நோக்கு பார்வை, நிறம் என்று பார்க்கும் பொழுது கருப்பு, தன்மை என்று பார்க்கும் பொழுது உக்கிரம், கணம் என்று பார்க்கும் பொழுது மனித கணம், வயிறு ரச்சு என்று பார்க்கும் பொழுது வயிறு ரச்சு, விசக்கடிகை என்று பார்க்கும் பொழுது 16 நாளிகை முதல் 20 நாளிகை வரை விசக்கடிகை என்று இதை அறுதியிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் சுபகாரியங்களோ அல்லது வர்த்தகம் சம்பந்தப்பட்டதோ அல்லது புதிய உறவுகள் சம்பந்தப்பட்டதோ மற்றும் தெய்வீகம் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது மற்றும் குழந்தைகளினுடைய எதிர்கால நலனுக்காக மற்றும் வைத்தியம், இப்படி எந்த ஒரு நன்மை பயக்கு என்று கணக்கு போட்டு ஒரு செயலை செய்கிறோமா அத்தனை செயல்களையும் இந்த விஷக்கடிகையில் தவிர்ப்பது என்பது சாலச் சிறந்தது. அடுத்து அமிர்த கடிகை என்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது 40 முதல் 44 நாளிகை வரை. இந்த நாளிகையில் சுபம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு தேவையானது. எது எது நம் எதிர்காலத்துக்கு உகந்தது என்று பார்க்கிறோமோ அத்தனையும் செய்வதற்கு உகந்த காலம். அதாவது தொழில் தொடங்க, வைத்தியம் பார்க்க, குழந்தைகளிடம் பேச, கூட்டாளியிடம் பேச, புதிய உறவுகளிடம் பேச, வர்த்தகம் பேச மற்றும் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்டது அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் செய்வது என்பது மிகச் சாலச்சிறந்த காலமாக அறுதியிட்டு அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இதில் தோன்றியவர் என்று பார்க்கும் பொழுது கின்னரர் என்று ஒரு இனத்தவர் தோன்றியதாக காட்டப்பட்டிருக்கிறது. இது இந்த நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு மரத்தை, அதாவது விருட்சம் என்று சொல்லி அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது முதல் பாதத்திற்கு தேமா என்ற மரமும், இரண்டாவது பாதத்திற்கு குங்குளியம் என்ற மரமும், மூன்றாவது பாதத்தில் சுந்தர வேம்பு என்றும், நான்காவது பாதத்திற்கு கன்னி மந்தாரை என்று 4 மரத்தையும் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதில் ஏதாவது ஒரு விருட்சத்தை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தன்று வீட்டில் வைத்து பராமரித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெருத்த மாற்றம் ஏற்படுவதில் எந்தவித சந்தேகமும் இருக்காது. அதற்கடுத்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு வயதில், அதாவது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதத்தில் கண்டம் வருகிறது என்று அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அதில் 3 வயதில் அஜீரண கோளாறு, 5 வயதில் ஜலத்தால் பாதிப்பு, 22 வயதில் பெண்களால் பாதிப்பு, 33 வயதில் திருடல்களாலும் ஆயுதங்களாலும் பாதிப்பு, 42 வயதில் வயிற்று வலி, 50 வயதிலும் 55 வயதிலும் வாத நோயால் பாதிக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலத்தில் இந்த கண்டம் வருகிறது என்று எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம் முன்னோர்கள் நமக்கு அடையாளம் காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நான் சிறியவனாக இருந்த காலத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொண்டு போய் எழுதும் பொழுது அவர்கள் நட்சத்திரத்தை பார்த்து லக்ன ராசியை குறித்து ஒரு அரை பேப்பரில், அரை காகிதத்தில் ராசி கட்டத்தை போட்டு எழுதி கொடுக்கும் பொழுதே சொல்லிவிடுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த வயதில் கண்டம் வரும், இந்தந்த வயதில் பாதிப்பு இருக்கும், மற்றபடி ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தது மாலை சுற்றி பிறந்ததா, கொடி சுற்றி பிறந்ததா, ஆயுதம் போட்டு எடுக்கப்பட்டதா அல்லது அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தையா என்பதையும் அந்த ஜாதகத்தை எழுதச் சொல்லிய அந்த சில நாளிகைகளில், சில வினாடிகளில் இதை அத்தனையும் ஜோதிடர்கள் சொல்லியிருந்தார்கள், சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்றும் அந்த பழைய ஜோதிடர்களும் செல்லும் பொழுது இந்த தகவலை எல்லாம் சொல்வதை கவனிக்க முடிகிறது.
அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் என்று அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் கலகப்பிரியன், நல்ல நிபுணன், வித்வான், சந்தோஷம் உள்ளவன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சோரனும் திறமையானவனும் சௌக்கியமுள்ளவனும் கோபியும் காவியுமானவன், அதே சமயத்தில் கஞ்சன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மெல்லிய சரீரமுடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து மூன்றாம் பாதத்தில் பிறந்தவன் புத்தி இல்லாதவன், பாவி, வஞ்சகன், தரித்திரன், தீரன், சத்தியவசனன், ஈகை குணமுள்ளோன் ஆவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எல்லா விதத்திலேயும் நன்மை பயக்கக்கூடிய தன்மை உள்ளவன் என்று அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அதே சமயத்தில் இவர்கள் பிறர் சொல் கேட்காதவர்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட வியாஜியங்களில் அதிக ஈடுபாட்டோடு இருக்கிறார். பாலில் நெய், தயிர், மோர், வெண்ணெய், பால் எல்லாவற்றையும் விரும்பி உண்பவனாக இருக்கிறான். பெண்கள் மீது அதீத ஈடுபாடு உள்ளவனாக இருக்கிறான். நல்ல கல்விமானாகவும் இருக்கிறான். அதே சமயத்தில் ஆசி கூறுவன், அதாவது குருமார்களைப் போல வேஷம் போடுவது போன்ற விஷயத்தில் இவர்கள் சமர்த்தர்களாக இருக்கிறார்கள். அதே சமயத்தில் அழகுடையவன், நல்ல குணம் இயல்பு உடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் பாகங்கள் அல்லது உடலில் எந்த எந்த உறுப்பை அடையாளம் காட்டுகிறது, எந்த எந்த உறுப்பை இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். பாதங்கள், நகங்கள், விரல்களின் அடிப்பகுதியில் குதிகால் மற்றும் நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்கள் இவை அனைத்தும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சம்பந்தப்பட்டதாக அல்லது ஆதிக்கம் பெற்றதாக அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். உடல் நோய்கள் என்று பார்க்கும் பொழுது கால் வீக்கம், உள்ளங்கால் உள்ளங்கையில் வீக்கம், வேர்வை, அடிக்கடி வயிற்றில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவது மற்றும் குடல் வலி, குடல் இறக்கம், மஞ்சள் காமாலை, கல்லீரல் நோய்கள் பாதிப்பு, குரு சனி தொடர்புள்ள நோய்கள் அதிகம் இவர்களுக்கு பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. குரு என்று பார்க்கும் பொழுது நட்சத்திரத்தின் அதிபதி, சனி என்று பார்க்கும் பொழுது ராசியினுடைய அதிபதி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு நட்சத்திர லக்னம் ராசி எதையும் அறுதியிட்டு சொல்லாமல் ஒரு நட்சத்திரத்தை சொன்னாலே இத்தனை தகவலையும் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று அடையாளம் காட்டியிருக்கிறார்கள், சொல்லியும் இருக்கிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் ஒருவர் குடும்பத்தில் ஒரு பெண் தண்ணீரில் விழுந்து இறந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடுமையான கரும நட்சத்திரம் என்றும் அறுதியிட்டு அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அந்த வீட்டில் ஒரு பெண் தண்ணீரில் விழுந்து இறந்திருப்பாள், அவளுடைய தோஷம் இவர்களை பின்தொடர்கிறது என்பதை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இவர்களுக்கு பிடித்த கனி என்று பார்க்கும் பொழுது மாங்கனி. இப்படி மிருகம், பறவை, விலங்கு, உடல் உறுப்புக்கள் மற்றும் அது சார்ந்த குணாதிசயங்கள், செயல்பாடுகள் அனைத்தையும் ஒரு நட்சத்திரமே காட்டியிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அல்லவா? சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. சரி நண்பர்களே, தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.